வணக்கம் உறவுகளே. இன்றைய நாள் 30ஆம் தேதி ஜூலை மாதம் புதன்கிழமை அதிகாலை 5 மணியில் உங்களை சந்திக்க வருகின்றேன். இன்றைய காலநிலை என்று பார்க்கின்ற பொழுது பிரான்சில், குறிப்பாக இது பிரான்ஸ் பிராந்தியம் 17 பாகை வெப்பநிலையாக காலையில் காணப்படுகின்றது. மதியத்துக்கு பின்பதாக 23 பாகையில் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் காலை 10 மணிக்கு பின்பதாக ஏறக்குறைய 40% மழை பெய்யலாம் என்ற ஒரு அறிவிப்பும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது இன்றைய நாள் முழுவதும். தொடர்ந்து நாங்கள் விடயங்களுக்குள் செல்கின்ற நேரத்தில் இன்றும் செம்மணியோடு தான் ஆரம்பிக்கின்றேன். யாழ் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைக்குழியில் இருந்தும் 29ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் வரையில் புதிதாக 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில், ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும், செம்மணி அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் 24வது நாள் யாழ்ப்பாணம் நீதவான் ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் மேலும் தொடர்ந்தும் அங்கும் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டு கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் உள்ள 15 பிரதேச செயலகங்களில் 9 பிரதேச செயலகங்களில் மட்டுமே நிரந்தர நிர்வாக உத்தியோகத்தர்கள் காணப்படுகின்றதா, அதாவது AO காணப்படுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஏனைய 6 பிரதேச செயலகங்களில் நிரந்தர உத்தியோகத்தரின்றி பதில் கடமை உத்தியோகத்தர்களே கடமையில் உள்ளமை தகவல் அறியும் சட்டம் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்களான யாழ்ப்பாணம், நல்லூர், சங்கானை, உடுவில், சாவகச்சேரி, கரவெட்டி, பருத்தித்துறை மற்றும் மருதங்கேணி ஆகிய பிரதேசங்களில் உள்ள கடமைகளில் உள்ள நிர்வாக உத்தியோகத்தர்கள் அநேகமாக 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றவர்களாக காணப்படுவதாக யாழ்ப்பாண தகவல் ஒன்று தெரிவித்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியின் கோப்பாய் பகுதியில் நேற்றைய தினம் ஒரு கோர விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவமானது தனியார் பேருந்தும் ஒரு சிற்றூர்தியும் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த சிலரும் காரில் பயணித்த ஒருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பு தெரிவித்திருக்கின்றது. வவுனியா குடியிருப்பு பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து தூக்கில் தொங்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலம் நேற்றைய நாளில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. குடியிருப்பு மடத்தடி வீதியில் அமைந்துள்ள வீடொன்றிலிருந்தே இந்த சடலம் தொடர்பாக காவல்துறைக்கு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்ததென்றும் மேலும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இனிய பாரதியின் இன்னும் ஒரு சகாவான வெலிகந்தை தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி என்பவரை மட்டக்களப்பு கிரானில் வைத்து நேற்றைய தினம் காவல்துறையினர் மாலை 4 மணியளவில் கைது செய்திருக்கின்றார்கள். கொழும்பிலிருந்து சென்ற குற்ற விசாரணை பிரிவு நிறை இவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. TMV கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பாளருமான கே. புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை 2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 28ஆம் தேதி திருக்கோயில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த 6ஆம் தேதி திருக்கோவில் மற்றும் மட்டு சந்திவழி பகுதியில் வைத்து சிஐடியினர் கைது செய்திருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ரம்புக்கணை ஹலியாத்திரா பிரதான வீதியில் வெளிக்கடப்புல என்ற பகுதியில் ஏற்பட்ட வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் ஒரு பார ஊர்தி மத லொரியும் வீதியின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு பார ஊர்தியுடன் மோதி அதே நேரத்தில் ஒரு சைக்கிளோடு மோதியுமே இந்த குறித்த விபத்தில் 2 பேர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரச சொத்துக்களை நாங்கள் முறைகேடாக பயன்படுத்தவில்லை என்றும் நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது என்றும் நீதித்துறை மீது தமக்கு நம்பிக்கை உள்ளதென்றும் தமது தரப்பு நியாயத்தினை குறிப்பிட்டு நீதியை பெற்றுக்கொள்வோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. புதிதாக உருவாக்கப்படும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தில் நீதிமன்றத்தின் அல்லது பாராளுமன்றத்தின் அனுமதியின்றி ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்தல், சில இடங்களை தடை செய்யப்பட்ட பகுதிகளாக வரையறுத்து மக்கள் நடமாட்டத்தை மட்டுப்படுத்தல் போன்ற அறிவிப்புகளை வெளியிடுவதற்கான அதிகாரம் ஜனாதிபதிக்கு வழங்கக்கூடாது என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினரும் சித்திரவதைகள் தடுப்பதற்கான ஐநா முகவரத்தின் உறுப்பினருமான சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார். தொடர்ந்து நாங்கள் உலக வளத்துக்குள் நுழைகின்ற நேரத்தில் இதுவும் தாயக சம்பந்தமானது, ஆனால் நோர்வேயிலிருந்து வருகின்றேன். யாழைச் சேர்ந்த ஒரு 2 பிள்ளைகளின் தாய் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொலிகண்டியைச் சேர்ந்த 34 வயதுடைய சுகன்ஜியா ஹரிஹரன் என்பவரே உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்த பெண் கணவர் மற்றும் பிள்ளைகளுடன் நோர்வேயில் வாழ்ந்து வந்த நிலையிலேயே இந்த விபரீத முடிவுக்கு எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் 8.7 ரிக்டர் அளவுகோலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா, அலாஸ்கா மற்றும் ஹவாய்க்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ரிக்டர் 8.7 சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ள நிலையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா, அலாஸ்கா மற்றும் ஹவாய்க்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது, அதாவது சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த கடற்கரை முழுவதும் ஆபத்தான சுனாமி அலைகள் அறிகுறிகளை கவனிக்குமாறும் மேலும் அந்த எச்சரிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து பிரான்சுக்குள் நுழைகின்ற இந்த நேரத்தில் பிரான்சில் ஏற்கனவே இந்த வாகனங்களுக்கான ஏர்பேக் பிரச்சனை நீண்ட காலமாக, அதாவது அண்மை காலமாக இருந்து வருகின்ற நிலையில் இந்த ஏர்பேக் காரணமாக 1.7 மில்லியன் வாகனங்கள் பிரான்சில் பழுது பார்க்க வேண்டும் என்றும் இந்த ஏர்பேக்குகள் மிகவும் ஆபத்தானவை என அரசு அறிவித்துள்ளதனால் வாகன உரிமையாளர்கள் பதிவு செய்த பின், அதாவது இந்த நிறுவனத்துக்கு பதிவு செய்த பின் 15 நாட்களுக்குள் அந்த வாகனத்தை சரி செய்ய வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இல்லையெனில் அந்த சிற்றூர்தி நிறுவனங்கள், கார் நிறுவனங்கள் வாரத்திற்கு 1 மில்லியன் யூரோக்கள் அபராதம் செலுத்த வேண்டும் எனவும், வாடிக்கையாளர்களுக்கு மாற்று வாகனம் அல்லது அவர்களுடைய வீட்டிலேயே சரி செய்வது போன்ற சலுகைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும், VIN என்கின்ற எண்ணை பயன்படுத்தி உற்பத்தியாளர் இணையதளத்தில் சோதித்துக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பிரச்சனையால் கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக, அதாவது இந்த பிரச்சனை நான் நினைக்கின்றேன் ஒரு வருடமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. 18 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் 25 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மூவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த கைதுகள் பொபினியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து செக்யூரிட்டி சோசியல் விடுத்திருக்கின்ற ஒரு அறிவித்தல் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் அரசு சுகாதார செலவுகளை குறைக்கும் நோக்கில் நோய்நிலை வேலை விடுப்புகள், அதாவது மலாதியினை தொடர்பான இழப்பீடுகள் திட்டங்களை கடுமையாக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2010ஆம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் 2023இல் வேலை விடுப்புகள் 30% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த உயர்வு வேலைவாய்ப்பு அதிகரிப்பு மற்றும் அதே நேரத்தில் 55 தொடக்கம் 64 வயதுக்குட்பட்டோர் அதிகம் வேலைக்கு செல்லும் நிலை காரணமாகவே ஏற்பட்டுள்ளதாக அரசும் தெரிவிக்கின்றது. 2023இல் மட்டும் இவ்விடுப்புகளுக்காக அரசின் செலவினம் என்று பார்த்தால் 10.2 மில்லியன் யூரோக்கள் இருந்துள்ளதாக அந்த தகவல் மேலும் தெரிவித்திருக்கின்றது. நல்லதொருவர்களை மீண்டும் ஒரு நல்லதொரு பொழுது உங்களை நான் சந்திக்க வருகின்றேன். என்னுடைய தளங்களுக்கான உங்களுடைய முழுமையான நல் ஆதரவை வழங்குங்கள். அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க என்றும் இந்த நேரத்தில் அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.